என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த இலையை நீ இரவுக்குள் தொட்டு விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும். அது எப்படி நடக்கும், யாரால் நடக்கும் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தானே உன் தாயானவள் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா காட்டியது என்ன இலை என்று உனக்கு நன்றாக தெரிந்திருக்கும். நேற்றே இதை பற்றி உன் தாயானவள் உன்னிடத்தில் விளக்கிச் சொல்லி இருந்தேன். இருந்தாலும் அதை கேட்காத பிள்ளைகள், அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளாமல் இருந்த பிள்ளைகளுக்கு இன்று மீண்டும் ஒரு முறை உன் அம்மா எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை இப்பொழுது நிறைவேற்றி காட்டிக் கொண்டிருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, இந்த வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த இலையானது அரச இலை. இன்று அதை உனக்கு காண்பித்ததற்கான காரணம், இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி நாள். இந்த நாளில் இந்த அரச இலையை நீ தொடும் பொழுது விநாயக பெருமானே உன் இல்லத்திற்கு வந்து விட்டார் என்ற அர்த்தம். நான் நேற்று உனக்கு சொன்னது, அரச இலையானது தானாகவே உன்னுடைய இல்லத்திற்குள் வந்துவிட்டது என்றால் தெய்வம் உன்னை தேடி வந்து விட்டது என்ற அர்த்தம் என்று. இப்பொழுது இந்த வராகி நீ கையில் வைத்திருக்கின்ற இந்த கைபேசியின் மூலமாக உன்னுடைய இல்லத்திற்குள் இந்த அரச இலையை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். அப்படி என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? என் குழந்தையே, அந்த விநாயக பெருமான் இன்று உன் இல்லம் தேடி வந்து விட்டார். இதை தொட்டுவிட்ட பிள்ளைகள் அத்தனையுமே அதை உணரத்தான் போகின்றார்கள். உன் இல்லத்தில் ஒரு அதிசயம் இன்று நடக்கிறது என்றால் அது இந்த வராகி என்னால் உனக்கு நடத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்பது இப்பொழுது முக்கியமல்ல. ஆனால் உன் இல்லத்தில் நடக்கிறது என்பதனை உன் அம்மா நான் ஆணித்தரமாக சொல்கின்றேன். இந்த அரச இலையை தொட்டுவிட்ட என்னுடைய பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் விநாயகரின் அருளாசிகள் இன்று முழுமையாக கிடைக்கும். அவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் இன்று அவரால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். நல்ல நேரத்தில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். எப்பொழுது என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்வது நமக்கு நிச்சயமாக மிகவும் நல்ல விஷயம் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, இன்றோ நீ எப்பொழுதுமே வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது என்பதனை உன் தாயானவள் அடித்துச் சொல்கின்றேன்.
இன்றைய தினம் இந்த வராகி உன் முன்னால் தோன்றி உனக்கு இந்த இலையை உன் கைகளில் காண்பித்து கொடுக்கிறேன் என்றால் அந்த நொடி நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய ஆட்டம் எந்த அளவில் இருக்கிறது என்று, தெய்வம் உனக்கு எந்த அளவில் நல்லதை செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? மனதில் ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை வாழ வைக்க வேண்டும். இந்த மனது உன்னை நல்லபடியான நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும். எத்தனையோ துன்பங்களை எல்லாம் கடந்த உன் வாழ்க்கை இனிமேல் நீ எப்படி நல்லபடியாக வாழப்போகிறாய் என்பதனை பார்க்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டிவிட்ட ஒரு நிலையை இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்களுக்கு தெய்வத்தின் துணை இருக்க வேண்டும். இந்த தெய்வம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவர்களுக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு இன்று உனக்கு இந்த வராகி என் மூலமாக கிடைத்திருக்கிறது. இன்றைய தினம் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் இந்த விநாயக பெருமானின் அருளை நீ பெற்றுவிட வேண்டும் என்பது உன் தாயானவள் என்னுடைய விருப்பம் அல்லவா? நிச்சயமாக அந்த விருப்பத்தை உனக்கு நிறைவேற்றி கொடுக்காமல் நான் சென்று விடுவேனா என்ன? அதனால் இன்று உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு உன் இல்லத்திற்குள் வந்த இந்த அரச இலையை தொட்டு வணங்கி உனக்கான நல்ல நேரத்தை நீயே உறுதி செய்து கொள். என் பிள்ளையே, கவலைகள் இல்லாத வாழ்க்கை என்று யாருக்குமே இங்கு இல்லை. வேதனைகள் இல்லாத வாழ்க்கை என்று இங்கு யாருக்கும் இல்லை. எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் துன்பமும் துயரமும் கஷ்டங்களும் வேதனைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் மாறி மாறி நடக்கத்தான் செய்கின்றது. இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரே ஒரு விஷயம் உன்னுடைய வெற்றி, உன்னுடைய லட்சியம், உன்னுடைய கனவு. இதுவெல்லாம் மெய்ப்பட வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். அதற்காக என்ன செய்ய போகிறோம் என்று நினைத்து நினைத்துதான் உன் மனது காயப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எந்த அளவில் கொண்டு சேர்க்கப் போகிறது என்பதனை கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கப் போகின்ற விநாயக பெருமான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் தரத்தான் போகின்றார். உன் இல்லத்திற்குள் கொண்டு வர வேண்டிய இலை இந்த அரச இலை. இன்று அது உன் இல்லத்திற்குள் இருந்து விட்டால் போதும். உன்னுடைய பூஜை அறையில் கொண்டு தெய்வத்தின் முன்னால் வைத்துவிடு.
விநாயகரின் அருள் உனக்கு நிறைவாக கிடைக்கும். நான் சொன்னது போல விநாயக பெருமானினுடைய அருளாசிகள் உன் இல்லம் தேடி வந்து விட்டது என்பதனை இப்பொழுது புரிந்து கொண்டாயல்லவா? நேற்று இந்த வராகி சொன்ன பொழுது நம்பிக்கை இல்லாமல் பலருக்கு இருந்திருக்கலாம், எப்படி அரச இலை நம் இல்லத்திற்குள் தானாகவே வரும் என்று. ஆனால் நான் இப்பொழுது கொண்டு வந்து விட்டேன் அல்லவா? நீ நினைத்தது பொய்யானது அல்லவா? இந்த வராகி சொன்னதை நடத்தி விட்டேன் அல்லவா? நிச்சயமாக இதை புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை இனி உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான மன மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா எந்த ஒரு விஷயத்தையுமே சட்டென்று சொல்லி முடிக்காமல் இழுத்தடிக்கிறாளே, இவ்வளவு நேரம் பேசுகிறாளே என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, உனக்கு மனதில் கவலைகள் இல்லை என்றால் நிச்சயமாக என்னுடைய வார்த்தைகள் பெரிதாக உனக்கு தேவைப்படாது. ஆனால் எந்த ஒரு பிள்ளை இந்த நொடி வேதனையில் உச்சத்தில் இருக்கின்றதோ, எந்த ஒரு பிள்ளை அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றதோ, அந்த பிள்ளைக்கு இந்த வராகியின் ஒவ்வொரு வார்த்தைகளும் மன ஆறுதலை கொடுக்கும். அந்த பிள்ளைக்கு இந்த வராகியினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மிகுந்த மன நிறைவை கொடுக்கும். தான் எடுக்கவிருந்த தவறான முடிவில் நல்ல வழிக்கு அழைத்து வரும். அப்பேற்பட்ட இந்த வாக்கு அவர்களுக்கு எத்தனை முக்கியம் என்பது நன்றாக தெரிந்ததனால்தான் அம்மா இத்தனை நேரம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் என் குழந்தையே, உனக்கு ஒருவேளை இந்த தாயானவளின் வார்த்தைகள் தேவையில்லை அல்லது இந்த தாயானவளின் வார்த்தைகளில் நம்பிக்கை இல்லை என்றால் நீ விட்டு விட்டு செல்லலாம். ஆனால் அம்மா உன் மீது கொண்ட அன்பினால் எப்பொழுதுமே உன்னை தேடி வரத்தான் செய்வேன். என் பிள்ளைக்கு எப்பொழுதும் சரியான பாதையை நான் காண்பித்து கொடுக்கத்தான் செய்வேன். சுற்றி இருப்பதில் நல்லதையும் கெட்டதையும் நான் உனக்கு உணர வைப்பேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையின் உண்மைகளை நான் உனக்கு புரிய வைப்பேன். எல்லாவற்றையும் கடந்து விட்ட ஒரு சந்தோஷத்தை நான் உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நல்ல மாற்றங்களைக் கண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நினைவில் கொண்டு நீ எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். என்றும் இந்த வராகி உன்னோடு பயணிப்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்றும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிலையாக இருப்பாள் என்பது உன்னுடைய மனதில் நிலை நின்று கொண்டிருக்கட்டும். எந்த அளவில் நீ என்னை நினைக்கின்றாயோ அந்த அளவில் உன் வாழ்க்கைக்குள் நான் இருப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சர்வசாதாரணமாகவெல்லாம் உன் தாயானவள் என்னை நீ நினைத்து விடாதே. நான் உன் இல்லத்தில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருப்பவள். அங்கு நடக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்காமல் நான் நீயே போ என்று சொன்னாலும் அங்கிருந்து செல்ல மாட்டேன் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.